உதயநிதி சம்பந்தமான விஷயந்தான். உதயநிதி மேலே ஒரு தயாரிப்பாளர் வழக்கு போட்டிருக்காரு. நல்லா கேட்டுக்கோங்க. எப்போவுமே உதயநிதியை தாக்குறோம், stalin ஐ தாக்குறோம்னு நினைக்கக்கூடாது. ஒரு பிரச்சனையை நாங்கள் சொல்லுவோம், அதில் நம்ம கருத்தை சொல்லுவோம், நீங்கள் அதை சிந்திக்கணும். எது ரைட்டு எது தப்புங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல. நான் சொல்லுவேன் இது தப்பு, அதுக்கு என்னென்ன காரணம்னு சொல்லிடுவேன். இப்போ துரைமுருகனை ஆதரித்து ஒன்றும் பேசலை, அது இது ரைட்டு இது தப்புன்னு சொல்லிட்டோம், நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ உதயநிதி மேலே ஒரு தயாரிப்பாளர் ராமசுப்ரமணிங்கிறவர் வழக்கு போட்டிருக்காரு. என்ன வழக்கு போட்டிருக்காரு? அவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, உதயநிதியை கதாநாயகனாக வச்சு. ஒரு படம் எடுக்கிறதுனா எப்படியும் 10 குறைஞ்சது 20-30 கோடி வரும். உதயநிதியெல்லாம் வச்சு எடுக்கிற 30 கோடி வரும். 30 கோடி அந்த தயாரிப்பாளர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கியிருப்பான். சினிமா துறையில் மட்டும் 5 வட்டி 10 வட்டி அதை வாங்கியிருப்பான். வீடு அடமானம் வச்சுருப்பான், சொத்துக்களை விற்றுருப்பான். அப்படித்தான் ஒரு படம் எடுப்பான். தயாரிப்பாளனின் கஷ்டம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா தலைமுறை நடிகர்களுக்கு சுத்தமாக தெரியல. சுயநலமாக சிந்திக்கிறான். இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை ஹீரோவும் சுயநலமாக சிந்திக்கிறான். ரஜினிகாந்த் மட்டும் ஒரு எக்ஸம்ஷன். நஷ்டம் வந்தால் அவர் பித்த பணத்தை திருப்பி கொடுப்பார். அவர் ஒருவர் தான் அதில் வந்து விதிவிலக்கு. மற்ற அத்தனை ஹீரோவும் சுயநலவாதிகள். தான் சம்பாதிக்கிறதுக்கு தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். அஜித்து கூட எப்படின்னு தெரியலை, ஆனால் ரஜினிகாந்த் அதில் பாராட்டுறோம், பணத்தை திருப்பி கொடுப்பார். மற்றவர்கள் பூரா சுயநலத்தில் இருப்பாங்க. இதில் ரொம்ப சுயநலம் இருக்கிறவர் வந்து உதயநிதி. ஒரு படத்துக்கு வந்து ஒப்பந்தம் பண்ணீங்கள 80% படத்தை முடிச்சுட்டாராம். எவ்வளோ பணம் வாங்கியிருப்பீங்க நீங்கள் நடிக்கிறதுக்கு? அவர் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பார்? 30,000 கோடி சம்பாதிக்கிற நீங்கள் மற்றவன் பாவம் உழைச்சி சம்பாதிச்சிருக்கான அந்த கஷ்டத்தை இது பண்ண வேணாமா? அவர் என்ன சொல்கிறாரு, நடித்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். 80% முடிஞ்ச உடனே மாமன்னன்கிற படம் தான் என் கடைசி படம்னு விட்டுட்டு ஓடிட்டார் கட்சிக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறது? 80% படத்தை முடித்து கோடிக்கணக்கான படம் முதலீடு செஞ்ச பணத்தை நான் எங்கேருந்து வாங்குறது அப்படின்னு வழக்கு போட்டிருக்காரு. வழக்குக்கு உதயநிதி என்ன பதில் சொல்கிறாரு? இந்த வழக்கை வந்து ரத்து செய்யுங்க. மனசாட்சிங்கிறது கொஞ்சம் கூட ஏன் தெரியாது இருக்காதா? நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சா தான் அந்த பணத்தோட அருமை தெரியும். குறுக்கு வழியில் ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிறதுனால பணத்தோட அருமை உங்களுக்கு எப்படி தெரியும்? அவன் 80% இத்தனை கோடி செலவு பண்ணவனை ரத்து விட்டுன்னா அப்புறம் நடு ரோட்டில் விட போகிறீங்களா? ரெண்டு நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன், சினிமா சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால. பழைய கதைகள்லாம் சொல்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு, நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல. எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். அப்போ வந்து ஒரு தயாரிப்பாளர் டி ராஜேந்திரன் வச்சு படம் எடுத்தார். குறிப்பிட்டு அவர் சொல்லிட்டார், அப்போ கம்மி 80 லட்சம், 80 லட்சத்தில் நீங்கள் எடுத்து கொடுக்கணும், உங்களுக்கு 80 லட்சம் கொடுத்துட்றேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், பணத்தை 80 லட்சத்தை கொடுத்துட்றேன், நீங்கள் படத்தை முடித்து எனக்கு கொடுத்துடணும். ஏன்னா கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், நடிப்பு எல்லாமே அவர், கேமரா எல்லாம். 80 லட்சத்தை கொடுத்துட்டார். உறவை காத்த கிளிங்கிற படம். அவர் படம் எடுக்கிறாரு, எடுக்கிறாரு, முடியலை. 80 லட்சம் முடிஞ்சு இன்னொரு 10 லட்சம் கொடுங்க, இன்னொரு 10 லட்சம் கொடுங்கன்னு போய்கிட்டே இருக்குது. அவர் பார்த்தாரு, படமும் முடிகிற மாதிரி இல்லை, பணம் போனால் பரவாயில்ல, படத்தையும் முடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாருன்ன உடனே நேராக நெகமம் கந்தசாமின்னு ஒரு admk MLA, அவர்கிட்ட போய் அழுகிறாரு. எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கார், நீங்கள் admk MLA, இந்த டி ராஜேந்தர் இப்படி பண்ணுறாரு, என்ன நடு ரோட்டில் விட்டார், 80 லட்சம் முடிஞ்சு 90 லட்சம் 1 கோடின்னு கொடுத்துட்டேன், வட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்கேன், முடிக்க மாட்டேங்கிறாருன்னு உடனே நீ வாப்பா கூடன்னு நெகமம் கந்தசாமி அந்த ப்ரொடியூசரை தயாரிப்பாளரை கூட்டிகிட்டு எம்ஜிஆர்கிட்ட போகிறார். எம்ஜிஆரை பார்த்தோன்னே காலில் விழுந்து அழுகிறார். எம்ஜிஆர் எப்போவுமே தயாரிப்பாளர்கள் கஷ்டத்தை பார்ப்பாங்க. ஒரு படம் அவருக்கு நஷ்டமாயிட்டா இன்னொரு படம் நடித்து கொடுப்பாங்க, பாவம் அவன் ரோட்டுக்கு போயிடுவான் அப்படின்ட்டு. இப்போ எம்ஜிஆருடைய இது கேட்டிங்கன்னா இதே மாதிரி உதய் மாதிரியே சினிமாவில் உதயநிதி மாதிரி சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அரசியலுக்கு வந்தார். இப்போ இந்த உதயநிதி சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அரசியலுக்கு வந்து 80% முடித்தோன்னே போடான்ட்டு வந்துட்டார்ல. எம்ஜிஆர் அப்படி வரலை. அவர் வரும்போது 2 படங்கள் அதே மாதிரி இதாக இருந்தது. அண்ணா அண்ணா என் தெய்வங்கிற படம், அந்த ப்ரொடியூசருக்கு பணத்தை கொடுத்துட்டார். என்னால் நடிக்க முடியலை, அரசியலுக்கு வந்துட்டேன், நஷ்டமாயிட்டீங்க, நீங்கள் இதுவரை செலவான பணம் கொடுத்தாச்சு, இன்னும் ஒரு படம் நல்லதை நாடு கேட்கும்னு. ஸோ இந்த படத்துக்கெல்லாம் இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, நல்லதை நாடு கேட்கும்க்கு பணத்தை கொடுத்துட்டாரு, மாற்றி சொல்லிட்டேன். அண்ணா என்ன அந்த இது இருக்க அது பாதி எடுத்தாச்சு, இது இல்லை. அப்போ பாக்கியராஜை கூப்பிட்டு நான் படத்தில் நடிச்சுக்கிட்டு பாதியில் விட்டுட்டேன், பாவம் அந்த தயாரிப்பாளர் கோடிக்கணக்கான பணத்தை முதலீடு செஞ்சுட்டார், அதனால் அவர் நஷ்டப்படக்கூடாது, இந்த கதையை வச்சு உன் கதையை சேர்த்து ஒரு படம் எடுத்து அவருக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி பண்ணுன உடனே பாக்கியராஜ் யோசித்து அந்த கதையை அப்படியே இதோடு இணைச்சி இவர் ஹீரோவாக வர்ற மாதிரி இணைச்சி ரகசிய போலீஸ்னு ஒரு படம் எடுத்து அது மிகப்பெரிய வெற்றி வந்து தயாரிப்பாளருக்கு லாபத்தை கொடுத்தது. அப்போ அரசியலுக்கு வந்தாலும் தான் நடித்திருந்த சினிமாவில் தன்னால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கக்கூடாதுன்னு அவர்களுக்கு படத்தை நடித்து இல்லை மற்றவர்களை வைத்து நடிக்க வச்சு அந்த நஷ்டத்தை சரி செய்தார் எம்ஜிஆர். அதே மாதிரி தான் அந்த டி ராஜேந்தர் பஞ்சாயத்து வந்தது. வரும்போது நெகமம் கந்தசாமி கூட்டிகிட்டு வந்த ப்ரொடியூசர் அழுகிறாரு, 90 லட்சம் 1 கோடி வாங்கிட்டு ஒன்றுமே பண்ணலைன்னு ஒன்று டி ராஜேந்திர கூப்பிட விட்டார். கூப்பிட விட்டுட்டு அவர் கேட்ட கேள்வி, அவர்கிட்ட 1 கோடிக்கு மேலே பணம் வாங்கியிருக்க, முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்க, தயாரிப்பாளர் கஷ்டம் உனக்கு தெரிய வேணாமா, உன் ஒரு டைரக்டர் மட்டும் இல்லை நடிகர் வேறு, அவங்களுடைய கண்ணீரில் நீ இருந்தனா எப்படி உருப்படுவேன்னு பிடிச்ச திட்டுறார். அப்போ டி ராஜேந்தர் இளம் வயது துள்ளுனார். அடி அங்கே அடித்து அடி விழுந்த அடி சாதாரண அடி இல்லை, தப்பு செஞ்சால் உதப்பார். அடித்து விழுந்து ஓடி செவரையில் குதித்து கருணாநிதி வீட்டு வாசலில் வந்து விழுந்தார். கருணாநிதி நல்ல மனிதராக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும், அவங்க ஜீனே அப்படி தான். ஏ ஒருத்தரை பாவம் நடிக்கிறதுக்கு 1 கோடி வாங்கிட்டு படத்தை முடிச்சு கொடுக்காமல் இருக்க, உன்னை உதைக்காமல் என்ன செய்வாங்க, போய் நடிச்சு கொடுன்னு சொல்லியிருக்கணும் மனசாட்சி உள்ள மனிதராக இருந்தால். அன்னைக்கு கருணாநிதி பண்ண நான் பார்த்துக்கிறேன்னு கட்டி இணைச்சு திமுகவில் இணைத்தார். அப்போ அவருடைய பேரன், அவருடைய புத்தி பேரனுக்கு வந்துருச்சு.
80% படம் முடிச்ச உடனே இப்போ அவன் என்ன ஆவான், நம்ம 30,000 கோடி வச்சுருக்கோமே, அவன் ரோட்டில் நிற்பான்னு நினைக்கலையே. திருப்பி அவர்கள் மேலே வழக்கை ரத்து செய்யுங்கள்னு சொல்லுகிறார் உதயநிதி. பாவத்தின் சம்பளத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறீர்கள் உதயநிதி, உங்கள் அப்பா stalin. தயவு செய்து சொல்கிறேன், மனசாட்சியுடன் நடந்து கொள்ளுங்கள். அந்த குடும்பத்தின் சாபம் உங்கள் அழிவுக்கு வழிவகுக்கும். அதனால் உதயநிதி ஒன்று, அந்த மீதம் இருக்கிற 20% நடித்து கொடுங்கள், இல்லைன்னா அந்த தயாரிப்பாளருக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் உதயநிதிக்கு நாங்கள் விடுக்கக்கூடிய வேண்டுகோள்.